Welcome to our channel. இன்றைக்கி இந்த சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கான்கிரீட் வீடு போடுறது வந்து கம்பி கட்டினதுக்கப்புறம் மேலே வந்து கலவை கலக்கி தளம் போடுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனல் வந்து ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா நம்ம பழைய வீட்டை சுவரெல்லாம் இடிக்கிறது வந்து அப்புறம் எப்படி எப்படி ஆல்டர் பண்ணுறோம் அப்படின்ட்டு பண்ணி இந்த அளவுக்கு கான்கிரீட் போடுற அளவுக்கு தளம் அமைக்கிறது வரைக்கும் கம்பி கட்டுற வீடியோ எல்லாமே போட்டிருக்கு. போய் பாருங்கள். உங்களுக்கு எந்த வீடியோ பயன்பெறுதோ அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஐடியா கிடைக்கும். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து பழைய வீட்டை ஆல்டர் பண்ணி பத்தரை அடி உயரம் ஏற்றி சுவரை எல்லாம் ஏற்றி சுற்று சுவரை எட்டு இன்ச்சு அளவில் ஏழு அடி ஏழு அடி மட்டத்துலேருந்து எட்டு இன்ச்சு சுவரை வச்சோம். அதுக்கு கீழே வந்து நம்ம பழைய வீடு ஒன்றரை அடி சுவரை இருந்துச்சு. பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போது அது வந்து பத்தரை அடி போனதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு வந்து கம்பி கட்டிட்டோம். டூ வே லைனில் கட்டியிருப்போம். கம்பி கட்டுற வீடியோவை பார்த்துக்குங்க, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டூ வே லைன் கம்பி கட்டி ரெடியாக இருக்குப்போ பலகையெல்லாம் சுற்றி அடித்தாச்சு. இன்றைக்கி வந்து கான்கிரீட் போடுறதுக்கு வந்துட்டாங்க. இதில் வந்து நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணி வச்சிருந்தோம். என்ன மிஸ்டேக் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து தேவையான ஜல்லி எவ்வளோ அப்படின்னு மேஸ்திரி சொல்லியிருந்தார். அந்த ஜல்லியை வந்து நம்ம ஓரமாக கொட்ட சொல்லியிருந்தோம். ஆனால் ஜல்லி வண்டி வைக்காரன் வந்து என்ன பண்ணிட்டான், கதவு நேரு கொட்டி வச்சிட்டான். இப்போது வண்டி வந்து இந்த கலவை போடுற க கலவை கலக்கிற வண்டி வந்து உள்ளே போக முடியல. அதில் வந்து லிஃப்ட்டும் கலவை கலக்கிற மிஷின் ரெண்டும் சேர்ந்து ஒரே வண்டியில் இருந்தது. என்னடா பண்ணுறதுன்னு ஜேசிபிக்காரெல்லாம் கொடுத்தா யாரும் வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. இந்த கொஞ்சம் வேலைக்கு அஞ்சு நிமிஷம் வேலைக்கு. அப்புறம் கடைசியில் யோசித்து சரின்னு டிராக்டரை வர சொல்லிடலாம் அப்படின்ட்டு டிராக்டரை வர சொன்னோம். இந்த கலவை கலக்கிற ஆளுங்களும் வந்து பார்த்திங்கன்னா தனியெல்லாம் நம்ம தள்ள முடியாது, இயந்திரத்தோட உதவி இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு ஒரு காரோட டயர் எடுத்து வண்டி வந்து பின்னாடி கட்டி அந்த டயரை கட்டி கலவை கலக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட மேஸ்திரி மேலே ஏறி உட்காந்துட்டாரு, பிடிச்சிட்டாரு டயரை. அதுக்கப்புறம் ஒரு பலகையும் வச்சிட்டாங்க. இது எதுக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலவை கலக்கிற இயந்திரம் வந்து அடிபடக்கூடாது அப்படின்ட்டு அதுக்காக பண்ணி இப்படி நம்ம டிராக்டர் வந்து நம்ம பக்கத்துலேயே நமக்கு ரெகுலராக டிராக்டர் ஓட்டுக்கு வருவார், அவரை வர சொல்லிட்டோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து ஓட்டிகிட்டு வந்து இப்போது அதில் வந்து அப்படி ப்ரெஷர் கொடுத்து பின்னாடி டெய்லரை வச்சு தள்ளினார். தள்ளும்போது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து கயித்தை கட்டி அங்கே ஒரு நாலஞ்சாள் இழுத்தோம். வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஏறிடுச்சு, பாதி ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் வீல் வந்து ஜல்லிக்கில் வந்து இந்த இடம் வெயிட் அதிகமாக இருக்கிறனால பின்னாடி வீல் வந்து புதஞ்சிருச்சு. அதனால் அந்த இடத்த வந்து பறித்து விடணும். அதுக்கப்புறம் மண்வெட்டி எடுத்து ரெண்டு வீல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வீல் பக்கத்தில் சரிச்சு விட்டாங்க. அதை பறிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மெஷினை வந்து எப்படி உள்ளே கொண்டு வரோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இருக்குது. இது வந்து யாருமே பண்ணக்கூடிய தப்பு, இதை நீங்களும் பண்ணிடாதீங்க. இது வந்து நல்லா யோசிச்சு பண்ணுங்கள். ஜல்லியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக கொட்டுங்க. ஒரு வழியாக மெஷினை உள்ளே கொண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஏணி வந்து மேலே செட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் பாருங்க ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, அவங்க வந்து அந்த பைப்பை வந்து ஏணிக்கு வந்து உந்துதல் முட்டு கொடுக்க வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப் திடீர்னு வந்துச்சு. ஆள் யாராவது கீழே இருந்திருந்தால் அவ்வளோதான். இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்டேக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தளம் போடுறதுக்கு பண்ணுறீங்கன்னா நல்லா இட வசதியோட கொட்டிங்க. நமது பழைய வீடு ஆல்டர் பண்ணனால இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சு. நீங்கள் வந்து உங்கள் வீடெல்லாம் கட்டும்போது கரெக்டாக வந்து எம் சாண்ட் எங்கே கொட்டணும், ஜல்லி எங்கே கொட்டணும்னு கொட்டிருங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஜல்லி கொண்டு போய் கேட்டு முன்னாடி கொட்டி வச்சு அவங்க அது உள்ள மெஷினை கொண்டு வரல பட்ட வாடு இருக்கே. காலையில் ஆறரைக்கு வந்தவங்க ஒரு எட்டு மணிங்கிற போது தான் கொண்டு மெஷினை உள்ளெல்லாம் செட் பண்ணி சேர்த்து ஏணியெல்லாம் செட் பண்ணாங்க. கடைசியில் அவங்களுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்ட்டு காலையில் நம்ம உப்புமா கறி அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டோம். ஒரு ஒம்பது ஒம்பதரைங்கிற போது எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடியே நமக்கு கம்பி கட்டுற வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா நான் வந்து கம்பி கட்டுனதுக்கப்புறம் இந்த கவர் பிளாக்கெல்லாம் வச்சுட்டு இருந்தோம், எல்லாம் மட்டப்படுத்தி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஊக்கு வச்சிருக்குது. இந்த ஊக்கு வந்து எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து தொட்டில் கட்டுறதுக்கு ஏதாவது ஒன்றுக்கு உள்ளே வந்து மேலே வந்து அந்த ஊக்கு வச்சிட்டோம்னா நம்ம அதில் வந்து பண்ணிக்கலாம். அதுக்காக அந்த ஊக்கு இருக்கிற இடத்துலலாம் வந்து நமக்கு மாட்டு சாணத்தை வந்து வச்சுட்டோம். எதுக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து சிமெண்ட்டு கல காங்கிரீட் கலவை ஊற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சாணம் இருக்கிறதுனால நாளைக்கு கீழே வந்து அந்த ஊக்கை வந்து கீழே ஈஸியாக வந்து இழுத்துக்கலாம். அதுக்காக, ஏன்னா காங்கிரீட்குள்ளே அப்படியே வச்சு போட்டோம்னா அந்த ஊக்கு வந்து மாட்டிக்கும். அதுக்காக அப்படி பண்ணியிருக்கு. இப்போ வந்து முதல்ல முதல்ல வந்து கலவை போட்டு வந்து இழுத்துட்டு இருக்கிறாங்க இங்கே. இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேட்டரோட சேர்ந்து பத்து ஆள் வந்துருந்தாங்க. பத்து ஆள் காலையில் சாப்பாடு போட்டாச்சு. அடுத்தது மதியம் சாப்பாடுன்னு போட சொல்லிட்டாங்க. தயவு செய்து தக்காளி சாப்பாடு வேணான்ட்டாங்க. ஏன்னா போகிற பக்கமெல்லாம் தக்காளி சாப்பாடு தான் போடுறாங்களாம்மா. சரி நம்ம சாம்பார் ரசம் வச்சு பண்ணிடலாம் அப்படின்ட்டோம். இப்போது இங்கே வந்து நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இப்படி கலவை கலக்கும் போது நீங்கள் மேஸ்திரி, நம்ம வீடு கட்டுற மேஸ்திரி இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் ஒரு ரெண்டு ஆளோட வந்துடணும். அவரும் இன்னொருத்தரும் மொத்தத்தில் அவங்க சைடு ரெண்டு ஆள். அப்புறம் சென்ட்ரிங்காரங்க பார்த்தீங்களா, கம்பி கட்டுறவங்க, அவங்க மூலமாக ஒரு ஆள் வந்துடணும். அது போக கலவை கட்டுறவங்க வந்து கலவை ஊற்றுறவங்க வந்து தனியாக வருவாங்க. இவங்க இவங்க தனியாக அந்த மிஷினோட வராங்க தனி. அது போக நம்ம எக்ஸ்ட்ராவாக மூணு ஆள் வச்சிருக்கணும். எலக்ட்ரிக் ஒர்க்கெல்லாம் பார்க்குறோம்னா எலக்ட்ரிஷனையும் ஒரு ஆள் வந்து வர வச்சிட்டிங்கன்னா நல்லது. நமக்கு வந்து எலக்ட்ரிஷியன் வரல, பைப்பு அங்கங்கே இருக்கிறத நம்மளே சரி பண்ணணும். இது என்ன ஆகுது அப்படின்னா, இப்படி வண்டியை வந்து இழுத்துட்டு போகிறாங்களே, இப்படி வண்டி இழுத்துட்டு போகும்போது அங்கங்கே இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணி வச்சு பார்த்தீங்களா, பைப்பெல்லாம் இழுத்து வச்சிருக்கு. அந்த இடத்துலலாம் வந்து இந்த வீல் ஏறும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்காவது உடையறக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சரி பண்ணணும். அதுக்கு வந்து எலக்ட்ரிஷியன் வரணும். சரி, சென்டரிங் தான் கம்பியெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்களே, அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சென்டரிங்காரர் வந்து வந்தால் தான் கீழே வந்து முட்டு எங்காவது கொடுத்ததெல்லாம் கரெக்டாக தாங்கி நிற்குதா, எங்காவது கம் இது அந்த குச்சியெல்லாம் நிறுத்திக்கிறாங்களா, அது எங்காவது விலகுதா, அதெல்லாம் அவர் பார்க்கணும். அதெல்லாம் அவரோட வேலை. அப்புறம் இங்கே ஜல்லிக்கல் வலிக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புகை அதிகமாக வருது. அதனால் வந்து அங்கே வந்து நம்ம வந்து தண்ணி அடிச்சு விட்றணும். பைப் போட்டு மேலே கல் மேலே வந்து தண்ணிங்க பாருங்க, நம்ம தண்ணி அடித்து வச்சுட்டோம். இந்த மாதிரி தண்ணி அடிச்சு வச்சுட்டா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புகை வராது, ஈஸியாக வந்து வலிச்சுக்குவாங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா புகை பறந்துச்சுன்னா அது வந்து அவங்களும் ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால் வந்து நம்ம பைப்பு போட்டு இங்கே தண்ணி பிடிச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் இது நல்லா இருந்துச்சு வலிக்கிறதுக்கு. அப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க அந்த குழந்தைய வந்து மரத்தை நிழல்லையே வந்து தொட்டில் கட்டி தூங்க வச்சுட்டாங்க. இதெல்லாம் பார்த்தா தான் தெரியுது எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் வேலை செய்கிறாங்க மக்கள் அப்படின்னு. இப்போது கலவை கலக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கலவை கரெக்டாக கல ரேஷியோ வந்து மாறி மாறி இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். எவ்வளோ சிமெண்ட் போடுறாங்க, எவ்வளோ வந்து மணல் போடுறாங்க, எவ்வளோ வந்து ஜல்லி போடுறாங்க அப்படின்றது அந்த அளவு வந்து மாறுற மாதிரி இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. நம்ம கொஞ்சம் தூரம் போடணுன்னே உடனே நான் வந்து நம்ம வீடு கட்டுற மேஸ்திரி கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டேன். எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஜல்லி வந்து ஆறு சட்டி ஜல்லி, ஆறு சட்டி எம் சாண்டு போட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சட்டி சிமெண்ட் போட்டாங்க. ஆனால் இது வந்து ஜல்லி போடுற சட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அந்த கூடை வந்து பிளாஸ்டிக் கூடை கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எம் சாண்டு மணல் போடுறதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் வந்து நான் அளவு வந்து மாற்ற சொல்லிட்டேன். ஆறு சட்டி மண்ணுக்கு ஆறு சட்டி சல்லி, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு சட்டி சிமெண்ட் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக வரும்ன்ட்டேன். அதுக்கப்புறம் அவர் வந்து சொன்னார். அப்புறம் கலவை வந்து கரெக்டாக வந்துச்சு. மேலே மேலே வரும்போது வந்தீங்கன்னா இப்படி பாருங்க, வண்டியில் வந்து தள்ளிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு ஆள் வந்து காலு குறை ஓட்டுக்கிறாங்க. வண்டி தள்ளுற ஆளும் பாருங்க. ஏன்னா வந்து நம்ம போடுற சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிபிசி அப்படிங்கிற சிமெண்ட்டு. நம்ம கலவை ஊற்றுறதுக்கு மேலே கான்கிரீட் போடுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்திருந்தது வந்து அல்ட்ராடெக் கம்பெனி. அதனால் வந்து காலெல்லாம் பொத்துக்கும் அப்படிங்கிறதுனால தோலெல்லாம் உறிஞ்சிரும் அப்படியே வெறுங்காலில் நடந்தால் அந்த சிமெண்ட் பாலில். அதனால் வந்து அந்த மாதிரி காலுக்கு உரம் போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு ரெண்டு ஆள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி வச்சு சமப்படுத்துகிறாங்க. இந்த கலவை வந்து ஊற்றுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டக்கோல், அது வந்து பார்த்திங்கன்னா மட்டக்கோலை வச்சுட்டு ரெண்டு சைடும் வந்து இப்படி இழுப்பாங்க. இப்படி இழுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரே சமமாக வரும். அதை வந்து கரெக்டாக பண்ணிடணும், மேடு குழி இழுக்காமல். அது போக கொஞ்சம் மேல் கை வந்து உயர்த்தியும் கீழ் கை கொஞ்சம் சரிவாக போடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மழை பெய்யும் போது மழை தண்ணி வடியும். அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி உங்கள் மேஸ்திரிகிட்ட சொல்லிடணும். ஏன்னா நாளைக்கு ம மழை பெய்யும் போது மேலே தளத்தில் தண்ணி நிற்கிதுன்னா அதெல்லாம் ஒரு பக்கம் ஒரு பக்கமாக போகிற மாதிரி அவங்க ஒரு இன்ச்சு மேலேயுமே ஒரு இன்ச்சு கீழே அந்த மாதிரி போட்டுருவாங்க. அதெல்லாம் கம்பி கட்டுறதுலேருந்து அந்த வேலையை பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணணும். இப்போது கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிமெண்ட் அவங்ககிட்ட சொல்லியுமே வந்து பார்த்திங்கன்னா மூணு சிட்டி சிமெண்ட்டாக தான் போட்டுட்டு இருந்தாங்க அந்த பெண்கள் வந்திருந்தவங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு மேஸ்திரி இருக்கிறார்ல, அந்த மேஸ்திரி கூப்பிட்டு அப்புறம் எங்கள் மேஸ்திரி பிடிச்சி சண்டை பிடிச்சி பேசினார். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நாலு செட்டிங்கிறது கரெக்டாக போட்டாங்க. இருந்தாலும் வந்து நம்ம வந்து ரொம்ப நாள் இருக்கணும் இந்த வீடு அப்படிங்கிறதுனால நம்ம பக்கத்துலேயே இருந்துட்டேன் நான். அவங்க நாலு சட்டி போடுறாங்களா இல்லையான்னு. ஏன்னா எம் சாண்டு ஜல்லி ஓடுறதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவங்க வந்து போட்டுருவாங்க. சிமெண்ட் போடுறவங்க வந்து புகைக்கு வேண்டி பயந்துட்டு ஒரு சட்டி குறைச்சி போட்டுருவாங்க. அதனால் அவங்ககிட்ட பக்கத்துலேயே நான் நின்றுட்டு இருந்தேன் சாயங்காலம் வீடு முடிய வரைக்குமே. அப்புறம் கலவை கலக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி கலவை ஊற்றிடுறாங்க, தண்ணியெல்லாம் இந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து நம்ம மேஸ்திரி கிட்ட சொல்லிடணும் கரெக்டாக வருதா அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்பவும் தண்ணி ஆகாது, தண்ணி கம்மியாகவும் ஆகாது. அதனால் அளவான ஒரு தயிர் பதத்தில் கொண்டு வந்து ஊற்றுவாங்க. பாருங்கள் மேலே வருது, அந்த வண்டியில் ஊற்றுறது பாருங்கள். இந்த பதம் இருக்கணும். இந்த பதத்தில் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து நிறவர்க்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். அப்புறம் இப்படி மம்முட்டி மண்வெட்டி வச்சு அவர் இழுத்துட்டு இருக்கிறாரு பார்த்தீங்களா. அப்போல்லாம் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுற பைப்லலாம் வந்து அடிபடாமல் இருக்கணும். இதை வந்து மேஸ்திரி வந்து எலக்ட்ரீஷியன் வர சொல்லியிருந்தாரு நம்ம மேஸ்திரி. ஆனால் வந்து எலக்ட்ரீஷியனால் வர முடியல. இப்போ பின்னாடி என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா அந்த பைப் எங்கெங்கே உடஞ்சிருக்கோ அவங்கெல்லாம் வந்து நாளைக்கு ஒயரிங் பண்ண வரும்போது தான் தெரியும் எலக்ட்ரீஷியன் வரும்போது. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் கீழே வந்து கான்கிரீட்டை வந்து காடி இருக்கிற மாதிரி உடச்சி உடச்சி பண்ணிட்டு இருப்பாங்க. மேஸ்திரி வந்து அதுக்கப்புறம் பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ண வேண்டியது வரும். அந்த பிரச்சனை வரக்கலாம் தான் எலக்ட்ரீஷியன் வந்ததுன்னா சௌகரியமாக இருக்குன்னு நம்ம மேஸ்திரி சொல்லிட்டு இருந்தார். இப்போ இவங்க வந்து பாருங்க, இவங்க வேலையை கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போது அங்கே முன்னாடியே வந்து ஒரு லைன் போட்டாச்சு. இப்போ ரெண்டாவது இடத்துல கலவை ஊற்றிட்டு இருக்கிற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊற்ற ஊற்ற வந்து இது சமப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே கவர் பிளாக் வச்சுக்கிறனால கீழே வந்து கொஞ்சம் கலவை நல்லா இறங்கிரும் சிமெண்ட் பாலோட. அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி பண்ணினாலும் இந்த கம்பி வந்து சென்டருக்கு போயிடும். கம்பி கட்டிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டோட நடுப்பகுதிக்கு போயிடும். அதனால் வந்து நமக்கு பின்னாடி வந்து கட்டடத்தில் விரிசல் வரக்கு வாய்ப்பு இல்லை, வெடிப்பு வர்றதும் கம்மியாக இருக்கும். நம்ம வந்து கம்பி வந்து எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு சதுரத்துக்கு எவ்வளோ கம்பி போட்டிருக்கிறது கம்பி கட்டுற வீடியோ போட்டிருப்போம் முன்னாடி, அந்த வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வேலைகளெல்லாம் வந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதிக்கு மேலே முடிச்சிட்டாங்க அவங்க வேலையை. அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்களுக்கு சாப்பாடு தயார் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம போய் அவங்களுக்கு கடையில் அரிசி ஒரு அரிசியெல்லாம் நம்ம வீட்டிலே இருக்குது, பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு என்னென்ன காய்கறி போடணும் எல்லாம் பண்ணிட்டு பண்ணி வச்சிட்டேன். ஏன்னா எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தான் பண்ணுறாங்க. குழந்தையெல்லாம் ஒரு வயசு குழந்தையெல்லாம் வந்து மரத்தில் தொட்டில் கட்டி தூங்க வச்சுட்டு லேடிஸ் எல்லாம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம அந்த அந்த உதவி கூட பண்ணாமல் இருந்தால் எப்படி அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாடு தயாராகிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் ஆகிட்டு இருக்கு. சாம்பார் கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு ரெடி பண்ணி அவங்களுக்கு அவங்க வேலையை முடிச்சுட்டு வரும்போது சுட சுட சாப்பாடு போடுறதுக்கு ரெடியாக முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி எல்லாம் போட்டு நம்மளுக்கு குறை இல்லாமல் சாப்பிட்டு போகணும் அப்படின்னு. இது வந்து கிட்டத்தட்ட நம்ம அன்னதானம் போடுற மாதிரி தானே, பத்து பதினஞ்சு பேர்த்துக்கு போடுறோம், அதனால் நல்லாவே பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணினோம். அப்புறம் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தண்ணி தேவைப்படும். தண்ணி நம்ம பக்கத்துலேயே வந்து ஒரு ட்ரம் வச்சு கொடுத்துடணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரம் வச்சு கொடுத்தோம்னா அவங்க வந்து அதுலேருந்து மோந்து மோந்து ஊற்றிக்குவாங்க. இடையில வந்து பவர் கட் ஆயிருந்துச்சுன்னா கூட ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஜென்ரேட்டர் ஒன்று உங்கள் மேஸ்திரிக்கிட்டேயோ இல்லை நீங்கள் ஏதோ வாடகைக்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சிடணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பவர் கட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து மோட்டர் போட்டு எடுத்து விட முடியாது. அதே ஜென்ரேட்டர் ஒன்று வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு தண்ணி வந்து சப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம பேக்கப்பாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். சரி, இந்த வேலையெல்லாம் நம்ம இது வரைக்கும் போய் நல்லா கிட்ட போய் பார்த்ததில்ல, எப்படி எப்படி தான் பண்ணுறாங்கன்னு, எதை எப்படி கலவை கலக்குது அப்படின்னு அந்த இயந்திரத்தில் பக்கத்தில் கொஞ்சம் போய் நிறுத்தி கொஞ்சம் நிறுத்தி எப்படி பார்க்கறது பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். எங்கே எப்போ தண்ணி ஊற்றுறாங்க, ஜல்லி போடும் போதா இல்லை மணல் போடும் போதா, சிமெண்ட்டு எல்லாம் கரெக்டாக வருதாலாம் பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஓரளவுக்கு முடிக்கும் போதே படிக்கு வந்து நம்ம கம்பி கட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கம்பிக்கு வந்து கலவை ஊற்றுறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே தளத்துக்கு ஊற்றணும், பரப்பு போடுறதுக்கு மேலே ஊற்றணும் பார்த்தீங்களா, அந்த கலவை வந்து தயிர் பதத்தில் இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் கெட்டியாக பேஸ்ட் மாதிரி. இப்போது ஏன்னா வந்து படியில் வந்து நம்ம அது வந்து மேலே வந்து நமக்கு சீலிங் மேலே சமமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கும். ஆனால் இது வந்து படி சரிவாக கட்டிக்கிறதுனால இது கொஞ்சம் கெட்டியாக ஊற்றுறாங்க. இங்கே பாருங்கள், கலவை வந்து இந்த பதத்தில் வரணும் படிக்கட்டு கட்டும்போது. இதையும் வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் அவங்க மேஸ்திரியும் நம்ம மேஸ்திரியும் சேர்ந்து படியை வந்து கரெக்ட் பண்ணுவாங்க. இப்படி கலவை ஊற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய விட்டுருவாங்க. அப்படி நிறைவிட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து டப்புன்னு ஈயம் பூசுறாங்க அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, ஈயத்தை உருக்கி ஊற்றுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா பிடிச்சிக்கும். நம்ம சிமெண்ட் வந்து நாலு சட்டி சொல்லியிருந்தோம்ல, அதனால். ஏன்னா இவங்க வந்து பழக்கப்பட்ட ஆளுங்க. எப்படி அப்படின்னா இந்த கான்கிரீட் போட வரவங்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து சப் கான்ட்ராக்ட் எடுக்கிற இன்ஜினியர்ஸ் பில்டர்ஸ் கிட்டலாம் வேலைக்கு போகும்போது அவங்கெல்லாம் சிமெண்ட் கம்மியாக போட சொல்லிடுவாங்களாமா. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒருத்தர் சொன்னார், அங்கே போட்டு போட்டு எங்களுக்கு பழக்கம், அதனால் நாங்கள் அந்த அளவு போடுவோம் அப்படின்னாங்க. அதனால் நம்ம வந்து பக்கத்துலேயே நின்று அவங்களுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கணும் எப்போ எப்போ குறைக்கிறாங்களோ அப்படி. இப்போ வந்து நமக்கு படியை வந்து சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து சாப்பிட்டு முடிச்சு போட்டு அதுக்கப்புறம் படியை வேலையை ஆரம்பித்தாங்க. படி வேலையை ஆரம்பிச்சுட்டு இவங்க வந்து அவங்க மேஸ்திரி வாங்கி கொட்டும் போது நம்ம மேஸ்திரிங்க சரி பண்ணிட்டாரு. கலவையை வந்து நம்ம இங்கே பக்கத்தில் நின்றுட்டு கரெக்டாக கலக்குதா இல்லையான்ட்டு பார்த்துட்டு இருக்கிறத நம்ம வேலை. இதை தவிர நமக்கு வேலை என்ன, நம்ம எல்லாருமே பார்த்து பார்த்து வீடு கட்டுவோம். நம்ம கட்டுற வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக இருக்கணும்ல, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு நாள் இருக்கணும் நம்ம. ஏன்னா நம்ம இந்த நம்ம முன்னோர் கட்டின ஓட்டு வழி வீடுல வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு வீட்டில் ஐம்பது வருஷத்துக்கு இருந்துட்டோம். இப்போ நம்ம கட்டுற வீடு நம்ம அடுத்த தலைமுறை எல்லாம் ஒரு இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு அனுபவிக்கிற அளவுக்கு நம்ம பார்த்து கட்டணும்ல. அதனால வந்து பக்கத்துலேயே இருந்து எல்லாம் கரெக்டாக கலக்குதா அப்படின்னு பார்த்துட்டோம். ஒரு வழியாக படியை வந்து கலவை போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் மேலே மீதி இருக்கிற ஏரியாவுக்கு வந்து கலவை கலக்கிறதுக்கு ரெடியானாங்க. அந்த கலவை வந்து போகிறதெல்லாம் கரெக்டாக எப்படி போகுது. அதுக்கப்புறம் வெயிலில் வந்து காயும் போது வந்து அங்கே செருப்பு காலில் முதிக்கிறாங்கல்ல, மேலே சூ போட்டு முதிக்கிறாங்கல்ல, அந்த இடமெல்லாம் வந்து குழியாகாமல் பார்த்துக்கணும். அதெல்லாம் அவங்ககிட்ட சொல்லிட்டாக்க வந்து கரெக்ட் பண்ணிப்பாங்க. பாருங்கள், நம்மளுக்கு நிறைய வச்சது காலையிலேருந்து போடுறது வெயில் அந்த அன்னைக்கு நல்லா சுள்ளுன்னு அடிச்சது. பார்த்தீங்கன்னா அப்போவே இஞ்சிட்டே வந்துட்டு இருந்தது. இப்போ இனி இவ்வளோதான் மிச்சம் இருக்குது. அது பாருங்க, கலவை ஊற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா கம்பி மேலே வந்து ஒரு அலுமினிய சீட்டா இரும்பு சீட்டான்னு தெரியல, ஒரு சீட்டை போட்டுக்கிறாங்க. வண்டி ஓட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதை மாதிரி அந்த சீட்டு மேலே இருந்தால் ஈஸியாக வண்டி ஓடிக்குது. அது போட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டி ஓட்டிக்கிறாங்க. கடைசியாக வந்து இந்த முடிகிற இடத்துல அந்த க்ரைன் எங்கே செட் பண்ணிக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து மின் தூக்கியா, அது என்ன கலவை தூக்கின்னு வச்சுக்கோங்க தமிழில். இந்த கலவையை தூக்கிட்டு கலவை தூக்கி பக்கத்தில் கொண்டு வந்து நிறுத்தி வச்சுக்கிறாங்க. நிறுத்திட்டா மீதி இருக்கிறத வந்து இங்கேயே பக்கத்துலேயே வந்து அவங்க பிடிச்சி கொட்டிக்கலாம். அதுக்காக படி வந்து நம்ம ஒரு எல் ஷேப் மாதிரி போட்டிருந்தோம். போய் திரும்பி அப்புறம் மறுபடியும் யூட்டர்ன் எடுத்து மேலே வர மாதிரி போட்டிருந்தோம். நம்ம மேஸ்திரி அங்கே நின்றுக்கிறால அந்த இடத்துல வந்து படி ஜாயிண்ட் ஆகிற மாதிரி, அதாவது வந்து நம்மளது வீட்டோட வே செவு சுவருக்கு வெளியே ஒரு மூணு அடி நம்ம வந்து பட்டை மாதிரி இழுத்து வச்சிருந்தோம் மேலே. அது நேர் வந்து படி மேலே ஏற மாதிரி கட்டணும். இப்போது அங்கே வந்து சிஎம்ஆர் வச்சு ஒரு ஆள் வந்து கொஞ்சம் கான்கிரீட் வந்து இன்ச்சு இன்ச்சாக வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து சமப்படுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. எல்லா வேலையும் கரெக்டாக நடக்கிறத வந்து நம்ம வீட்டில் சொந்த ஆளுங்களே ரெண்டு ஆள் இருந்தால் தான் எல்லாம் நோட் பண்ணி பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து ஒன் டைம் வேலை தான், ஒரே ஒரு முறை செய்ய வேண்டிய வேலை. அதில் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். நம்ம மேஸ்திரி என்ன பண்ணி வச்சிட்டார் அப்படின்னா, நமக்கு வந்து நீ தண்ணி நிறுத்தணும்ல, பரப்பு போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் தண்ணி வந்து இருபத்தொரு நாளைக்கு நிறுத்தணும். அந்த வேலைக்காக வந்து எம் சென்டரில் வந்து இந்த இவங்ககிட்டயே கொட்டி ஏற்றி வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க முடிச்சுட்டு போகும்போது நைட்டு ஆறு மணி ஆறரை ஆயிடுச்சு. அவங்க போகும்போது வந்து பார்த்திங்கன்னா வீடு இருட்டாக இருக்கக்கூடாதுன்னு தீபம் போட்டுருங்க அப்படின்னாங்க. நம்ம வந்து ஆறு மணிக்கு தினமே வந்து அந்த முட்டெல்லாம் பிரிக்க வரைக்கும் வந்து தீபம் போடணும். அதனால நம்ம ஆறு மணிக்கு தீபம் போட்டுட்டு அப்புறம் நம்ம மேஸ்திரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இல எலுமிச்சங்காய் மிளகாயெல்லாம் கட்டி வீட்டில் தொங்க விட்டுட்டு போயிட்டாரு. இப்போது வீடு வந்து வெளிச்சமாக இருக்கணும்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து களை ஓட்டுறதுக்கப்புறம். அதனால் நம்ம ஒரு எல்இடி லைட்டையும் வந்து செட் பண்ணி விட்டோம். தீபம் போட்டிருந்தாலும் ஒரு எல்இடி லைட்டும் போட்டு விட்டோம் வீட்டுக்குள்ளே அப்படியே எரியற அளவுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணிக்கு வந்து நிறுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேஸ்திரி வந்து மேலேயே வந்து ஒரு லைனு கல் வந்து சுற்ற அளவுக்கு வச்சு விட்டுட்டாரு. இது வந்து திருஷ்டி பொம்மை நம்ம பண்ணி வச்சுக்கிற வைக்கோல்ல. இப்போ தண்ணியை வந்து இப்படி நிறுத்திடணும். சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரி கல் வச்சுட்டு தண்ணி வந்து நிறுத்திடணும். அந்த இருபத்தொரு நாளைக்கு இந்த தண்ணி நிற்கணும். இப்படி நிறுத்திட்டா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து, ஏன்னா சிமெண்ட் வந்து செட் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொரு நாள் ஆகுங்கிறாங்க. அதனால் தினம் வந்து நம்ம பார்த்துட்டு இந்த அளவுக்கு தண்ணி நிறுத்திடணும். இப்படி வந்து நிறுத்திட்டா பில்டிங் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு மேஸ்திரி சொல்லிட்டாரு. நம்ம அதனால் டெய்லியும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா குறை குறைய காலையில் ஒரு டைமு சாயங்காலம் ஒரு டைம் வந்து தண்ணி வந்து இப்படி நிறுத்தி வச்சிட்டோம். பாருங்கள், இப்படி வந்து ஒரு இன்ச்சுக்கு மேலே இருக்கணும், தண்ணி நின்றுட்டே இருக்கணும்.
அதாவது தளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு இன்ச்சுக்கு தண்ணி நிறுத்திட்டோம்னா பில்டிங் நல்லா குடிக்க வரைக்கும் குடிச்சிக்கும் சிமெண்ட்டு. அதுக்காக வந்து நம்ம அப்படி நிறுத்திடணும். இப்போ மேஸ்திரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கைப்பிடி சுவர் கட்டுறதுக்கான கல்லெல்லாம் வந்து ஏற்றி மேலே வச்சிட்டாரு. எம் சாண்டை வந்து அவங்க வண்டியிலேயே வந்து ஏற்றிட்டாங்க. களை ஓடுறவங்க வண்டியிலேயே எம் சாண்ட் எடுத்து கொட்டிட்டாங்க கைப்பிடி சுவர் கட்டுற அளவுக்கு. அப்புறம் படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி நிறுத்த முடியாது, ஏன்னா வந்து அது சாய்வாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா படிக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி சணல் சாக்கை போட்டு தண்ணியை வந்து காய காய வந்து தண்ணி பிடிச்சி விட்டுறணும். இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த வேலையெல்லாம் நீங்கள் மறக்காமல் பண்ணுங்கள். இனி அடுத்தடுத்த வேலைகள் என்னென்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த பில்டிங்கில் என்ன வேலை பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டு ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு இருக்குது. அதில் போய் ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு வீடியோவை பார்க்க வேண்டிய வீடியோ பார்த்துக்குங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.